கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவில் அன்பு சொந்தங்களே, பொதுக்காலம் 19வது வாரம் புதன்கிழமை இறை வார்த்தை பகிர்வுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். அருளும் கிருபையும் பொழிகின்ற ஆண்டவர் தாமே இந்த நாள் முழுவதும் உங்களை காக்கவும், உங்களுக்கு பாதுகாப்பை தரவும், உங்களுடைய எண்ணங்கள் செயல்பாடு அனைத்தும் ஆசீர்வதிக்கப்படவும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். சிறப்பாக இனி நிறைவேற்றப்படும் கல்வாரி வழியிலே உங்களுடைய தனிப்பட்ட குடும்பத்தின் காரியங்களுக்காக, கருத்துக்களுக்காக பலியை ஒப்புக் கொடுக்கிறேன். கடவுள் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அன்பு சொந்தங்களே, நாம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய சாயல். பவுலியார் சொல்கின்ற பொழுது நாம் கடவுளின் ஆவியால் முத்திரையிடப்பட்டிருக்கின்றோம் என்று சொல்லுவார். கடவுளுக்கு சொந்தமான மக்களாய் இருக்கின்றோம். அப்படி நாம் கடவுளுக்கு சொந்தமான மக்களாக இருக்கின்ற பொழுது கடவுள் தம்மை சார்ந்தவர்களை ஒருபோதும் அழிவுக்கு உட்படுத்துவதில்லை. எல்லா விதமான சோதனைகளிலிருந்து நம்மை மீட்டெடுப்பவராக இருக்கின்றார். இதே உண்மையை தான் இன்றைய முதல் வாசகமும் நமக்கு சொல்லி காட்டுவதாக இருக்கின்றது. இந்த முதல் வாசகத்தை படிக்கின்ற பொழுது கடவுள் தன்னுடைய கோபத்தை மக்கள் மீது வெளிப்படுத்துவதாக காட்டப்பட்டிருக்கின்றது. ஏன் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, எருசலேம் நகருக்கும் கோவிலுக்கும் நிகழவிருக்கும் அழிவை பற்றி எரேமியா எப்படி இறைவாக்கு உரைத்தாரோ அதை போலவே எசேக்கியேல் இறைவாக்கினரும் இதோ அந்த எருசலேம் ஆலயத்திற்கு எதிராக, அங்கே வாழ்கின்ற மக்களுக்கு எதிராக இறைவாக்கு உரைப்பவராக இருக்கின்றார். ஏனெனில் அந்த நகரிலே நடந்து வந்த சிலை வழிபாடுகள், அவனுடைய ஆலயம் உதாசீனப்படுத்தப்பட்டது, அவருடைய பீடம் தீட்டுப்படுத்தப்பட்டது. இந்த நிலையிலே கடவுள் இறைவாக்கின் வழியாக அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுப்பதாக ஒரு காட்சியின் வழியாக இறைவன் வெளிப்படுத்தி காட்டுகின்றார். ஆண்டோடைய பிரசன்னமும் மாட்சியும் ஆலயத்திற்கு விட்டு வெளியேறியது என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு அந்த மக்கள் இறைவனுக்கு எதிராக பாவம் புரிபவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மத்தேயு நற்செய்தி 25 படிக்கிற பொழுது தனி தீர்வு பற்றிய அந்த நிகழ்விலே கடவுள் தீர்விட வருகின்ற பொழுது ஆட்டுக்குட்டிகளை வெள்ளாடுகளும் செம்மறியாடுகளும் பிரிப்பதை போல நல்லவர்களையும் தீயவர்களையும் பிரிப்பார். நல்லவர்களுக்கு நிலை வாழ்வையும் தீயவர்களுக்கு அவியா நெருப்புக்கும் தள்ளப்படுவார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆண்டுடைய வருகை நீதியின் வருகையாக இருக்கின்ற பொழுது அந்த நீதியின் வருகை அவர்கள் செயலுக்கு ஏற்ற போல ஆசீர்வாதத்தையும் தண்டனையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக அமையும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதோ இன்றைய முதல் வாசகத்திலும் கூட கடவுள் இந்த செய்தியை அழுத்த திருத்தமாக சொல்லுகின்றார்.
அப்படி மக்கள் ஆண்டவருடைய ஆலயத்திற்கு எதிராக, திருப்பீடத்திற்கு எதிராக, கடவுளுக்கு எதிராக மாற்று தெய்வங்களையும் சிலை வழிபாடுகளையும் செய்து ஆண்டவரை புறக்கணித்த போது, அவருக்கு அவமரியாதை ஏற்படுத்திய போது, அவரை விட்டு விலகிச் சென்ற பொழுது, அவர்களை அழிக்க இறைவன் திருவுளம் கொள்கின்ற பொழுது அங்கே ஒரு சிலர் இதை கண்டு புலம்புபவர்களாக இருந்தார்கள். கடவுளுக்கு செய்யப்படுகின்ற இந்த அவமானங்களுக்காக, ஆலயத்திற்கு எதிராக, திருப்பீடத்திற்கு எதிராக செய்யப்படுகின்ற தீட்டின் செயல்பாடுகளுக்காக மனம் வெதும்புபவர்களாக இருந்தார்கள், அழுது அங்கலாய்ப்பவர்களாக இருந்தார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை கடவுள் பிரித்தெடுக்கின்றார். எப்படி? அவருடைய நெற்றியிலே அடையாளமிடச் சொல்லுகின்றார். அடையாளமிட்டவர்களை அந்த அழிவினுடைய தூதர்கள் தன் கருவியால் தொடக்கூடாது என்று சொல்லி கட்டளை பிறப்பிக்கின்றார். எப்படி? எகிப்திலே இஸ்ரேல் மக்கள் அடிமைகளாக இருந்த பொழுது ஆட்குட்டியின் ரத்தம் எந்தெந்த இல்லங்களுடைய தலைவாயில் மீது தெளிக்கப்பட்டிருந்ததோ அந்த இல்லங்களுக்கு வருகின்ற ஆபத்துக்களிலிருந்து, அந்த தலைமகன் சாவிலிருந்து இஸ்ரேல் குடும்பம் காப்பாற்றப்பட்டதை போல, இதோ எசேக்கியேல் இறைவாக்கினர் வாழ்ந்த காலத்திலே நன்மை செய்த மனிதர்கள், நன்மை செய்ய விரும்பிய மனிதர்கள், நடக்கின்ற தீமையை கண்டு புலம்பிய மனிதர்களையும் கடவுள் பிரித்தெடுத்து காப்பதாக இருக்கின்றது. ஆம் அன்பு சகோதரமே, இங்கே ஒரு அடையாளம் அவர்களை காக்கின்றது. யாருடைய நெற்றியெல்லாம் அந்த அடையாளம் இடப்பட்டிருந்ததோ அவர்களெல்லாம் காக்கப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. தீயவர்கள் தீமைகள் அவர்களை மேற்கொள்ளாமல், அந்த கொலை கருவிகள் அவர்களை தீண்டாமல் கடவுள் பாதுகாத்தார் என்று சொல்லப்படுகின்றது. ஆம் அன்பு சகோதரமே, நாம் ஒவ்வொருவருமே தூய ஆவியால் முத்திரையிடப்பட்டிருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை அடையாளத்தை நம்மில் தரித்திருக்கின்றோம். அப்படி என்றால் நம்முடைய வாழ்வும் காக்கப்படும். அப்படி காக்கப்பட வேண்டுமெனில் நாம் ஆண்டவருக்கு சொந்தமான மக்களாய் வாழ வேண்டும். நம் ஆன்மாவை காத்துக்கொள்ள வேண்டும். அதே போல பிறருக்கு, பிறருடைய ஆன்மாவுக்கு எதிராக தீமைகள் விதைக்கப்படுகின்ற பொழுது அதற்காக மனம் வருந்துபவர்களாக இருக்க வேண்டும். மனம் வருந்தி மன்றாடுபவர்களாக இருக்க வேண்டும். ஜெபிப்பவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நாம் ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயமாக கடவுள் அந்த ஆன்மாக்களை மீட்டுக் கொள்வதற்கு அது பயன்படக்கூடியதாக இருக்கும். ஆம் அன்பு சகோதரமே, இன்றைய முதல் வாசகம் நாம் படிக்க கேட்டதை போல நாமும் நம்முடைய உடலாகிய ஆலயத்தை, தூய ஆவியின் இருப்பிடமாக இருக்கின்ற ஆலயத்தை, தூய ஆவியால் முத்திரையிடப்பட்டிருக்கிற நம்முடைய ஆன்மாவை காத்துக்கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பாக இருக்கின்றது. அன்று யூத தலைவர்களும் அதிகாரிகளும் மக்களும் ஆண்டவரை புறக்கணித்ததை போல, அவருடைய திருப்பீடத்தை தீட்டுப்படுத்தியதை போல, ஆலயத்தை மாசுபடுத்தியதை போல நாமும் நம்முடைய சொல்லாலும் செயலாலும் ஆசைகளாலும் இந்த உலக போக்கான வாழ்க்கையினாலும் நம்முடைய ஆன்மாவை, ஆண்டவருடைய பீடமாக இருக்கின்ற நம்முடைய ஆன்மாவை, அவருடைய ஆலயமாக இருக்கின்ற நம்முடைய உடலை அசுத்தப்படுத்துகின்ற பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை விட்டு வெளியேறும். நம்மை விட்டு வெளியேறுகின்ற பொழுது என்ன நடக்கும்? 1 சாமுவேல் புத்தகத்தில் நாம் படிக்கணும் அல்லவா?
சவுல் அரசன் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டான். அவன் புது மனிதனாக மாற்றப்பட்டான் என்று சொல்லப்படுகின்றது. அதே சவுல் பொறாமைப்படுகின்ற பொழுது, தாவீதின் மீது பொறாமை கொண்டு அவனை கொல்ல தேடுகின்ற பொழுது ஆண்டவருடைய ஆவி அவனை விட்டு வெளியேறி என்று சொல்லப்படுகின்றது. அசுத்த ஆவி அவனில் குடிகொண்டது என்று சொல்லப்படுகின்றது. இதுதான் நடக்கும். நம்முடைய சிந்தனையால், சொல்லால், செயலால் நாம் தீமைகளை செய்கின்ற பொழுது, போட்டி பொறாமையிலே வாழ்கின்ற பொழுது, பிறருக்கு எதிராக காய்மகாரத்தோடு இருக்கின்ற பொழுது, பிறரை மன்னிக்காத பொழுது, பிறர் மீது அவதூறுகளை பரப்புகின்ற பொழுது, பிறரை பற்றி தவறாக பேசுகின்ற பொழுது, பிறருடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கின்ற பொழுது, நம்மிலே இருக்கின்ற கடவுளுடைய பிரசன்னமாகிய தூயாவி நம்மை விட்டு வெளியேறும். அப்பொழுது வெற்றிடமாக இருக்கிறதிலே அசுத்த ஆவி நம்மிலே வந்து தங்கும். அப்பொழுது நம்முடைய உடலும் நம்முடைய உள்ளமும் ஆன்மாவும் மாசுபட்டதாக மாறிவிடும். அப்பொழுது கடவுளுடைய ஆசீரை நம்மால் பெற முடியாது. ஆகவே அன்பு சகோதரமே, இறைவன் முத்திரையிட்டு காத்து கொண்டிருக்கிற நம் உடலை நாமும் பாதுகாக்க வேண்டும். இறைவனோடு இணைந்து அந்த ஆன்மாவை அப்பழுக்கு அற்றதாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக இந்த நாளிலே இறை அருளை கேட்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் தன் இரத்தத்தினாலே முத்திரையிட்டு அபிஷேகம் செய்திருக்கின்றார். சாதாரண பொருளாக அல்ல, மாறாக ஆண்டுடைய திரு ரத்தத்தினாலும் அவருடைய தூய ஆவியினாலும் முத்திரையிட்டு நம்மை அபிஷேகம் செய்திருக்கின்றார். ஆகவே தீமை எதுவும் நம்மை அணுகாது. எதுவரை நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்கின்ற பொழுது, ஆண்டவரை சார்ந்திருக்கின்ற பொழுது, ஆண்டவருடைய மாட்சி நம்மை விட்டு விலகாதிருக்கும் வரை அது நம் கரங்களிலே இருக்கின்றது. நம்முடைய சிந்தனைகளையும் நம்முடைய வாழ்வையும் ஒருமுகப்படுத்துவோம். நாம் அர்ச்சிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், முத்திரையிட்டு காக்கப்படுகின்றவர்கள் என்கின்ற அந்த உணர்வோடு ஆண்டவர் கரங்களை நம்மை ஒப்புக் கொடுப்போம். இறைவன் தருகின்ற ஆசீரில் நிறைந்திருப்போம். வருகின்ற எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்தும் அழிவிலிருந்து நம்மையும் நம் உடலையும் ஆன்மாவையும் காத்துக்கொள்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. எங்களை நேசிக்கின்ற அற்புதமான அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்கின்ற ஒரு ஆசீர்வாதம் மிகுந்த நம்பிக்கை செய்து எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே. இந்த நாள் முழுவதும் அந்த அருளிலே நாங்கள் நிலைத்து வாழ எங்களுக்கு அருள் தருவீராக. உம்முடைய இரத்தத்தினாலும் உம்முடைய தூய ஆவியினால் அபிஷேகம் செய்யப்பட்ட மக்கள், முத்திரையிடப்பட்ட மக்கள் என்பதை உணர்ந்து கொண்டு நாங்கள் உமக்குரிய பிள்ளைகளாக வாழ எங்களுக்கு கிருபை தாரும். சமாதானத்தின் ஆவியால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. எங்களை சோதிக்கிற சோதனைகளிலிருந்து எங்களை காத்துக்கொள்ளும். இந்த மனித பலவீனங்களை மேற்கொள்ள வருகின்ற பொழுது உம்முடைய அன்பின் கரம் எங்களை அரவணைத்து காத்துக்கொள்வதாக. உம்முடைய தெய்வீக அன்பின் பிரசன்னத்திலே எங்களை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் கொடுத்த நாளுக்காக நன்றி செலுத்திய நேரத்திலே இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்கின்ற கிருபையும் எங்களுக்கு கொடுத்ததற்காக உம்மை புகழ்ந்து போற்றுகின்றோம். ஆசீர்வதித்தவரே, தொடர்ந்து உம்முடைய அன்பின் பிரசன்னத்தில் எங்களை காத்துக் கொள்வீராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா.